நண்பா, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். நம்மில் பலர் தெரியாமலேயே சில பெரிய நிதி தவறுகளை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தவறுகள் நம்ம கண்ணுக்கு தெரியாத தடைகள் மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நம்மள முன்னேற விடாம தடுத்துடும். இது எனக்கு எப்படி திரு தெரியும்னா, இதே தவறுகளை நானும் செஞ்சிருக்கேன். நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனா எல்லாம் சரியாகிடும்னு நம்பி பல வருஷமா ஒரே இடத்துல ஓடிட்டு இருந்தேன். மனசுக்குள்ள ஒரு பாரம், ஆனா காரணம் என்னன்னு புரியல. அப்புறம் தான் புரிஞ்சுது, நாம கேட்டு வளர்ந்த பல விஷயங்கள் எல்லா நேரமும் சரியில்லைன்னு. பணக்காரர் ஆகிறது அதிர்ஷ்டம் இல்லை நண்பா, அது ஒரு தேர்வு. சரியான தவறுகளை தவிர்க்கிறதுல தான் அந்த வெற்றியே ஆரம்பமாகுது. அதுக்காகத்தான் இந்த பதிவு. உங்களை பயமுறுத்த இல்ல, உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கத்தான். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முடியுமானா கீழே கமெண்ட்ல என் எதிர்காலம் என் கையில் அப்படின்னு பதிவிடுங்க. இது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஒரு பெரிய ஊக்கம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். தவறு நம்பர் ஒன்று, நம்ம பணம் எங்கே போகுதுன்னு தெரியாமலேயே இருக்கிறது. நாம சரி செய்ய வேண்டிய முதல் விஷயம் இதுதாங்க. நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் ஒவ்வொரு மாசமும் எங்கே காணாம போகுதுன்னு நம்மள பல பேருக்கு தெரியறது இல்லை. சம்பளம் எவ்வளவுன்னு தெரியும், ஆனா மற்ற செலவுகள் பத்தின கணக்கு இருக்காது. நண்பா, அது ஒரு ஓட்டை கப்பல்ல வழிகாட்டி இல்லாம பயணம் செய்கிற மாதிரி. அது நம்மள பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுடும். நான் எப்போ இந்த விஷயத்துல ஜெயிக்க ஆரம்பிச்சேன்னா, என் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து வச்சு ஒவ்வொரு ரூபாயும் எங்கே போகுதுன்னு கணக்கு பார்க்க ஆரம்பிச்ச பிறகுதாங்க. தவறு நம்பர் இரண்டு, எந்த பாதுகாப்பும் இல்லாம இருப்பது. அவசர கால நிதி இல்லாம இருக்கிறது. திடீர்னு வேலையை இழந்த ஒருத்தரை கையில எந்த சேமிப்பும் இல்லாம பார்த்திருக்கீங்களா? அவங்க கண்ணுல ஒரு பயம் தெரியும். அவங்க அடுத்தவங்களை சார்ந்து வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. ஒரு அவசர கால நிதிங்கிறது நம்ம தன்மானத்தை காப்பாத்துற ஒரு முக்கியமான விஷயம். ஒரு கஷ்டம் வர்றப்போ நம்ம குடும்பத்தை அவமானத்திலிருந்து காப்பாத்துற ஒரு கவசம் அது. அதை உருவாக்குறது நம்மளோட முதல் பொறுப்புகளில் ஒண்ணு. தவறு நம்பர் மூன்று, கத்துக்க தயங்குறது. நிறைய பேர் பணம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் ரொம்ப குழப்பமானது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஒரு சாக்கு போக்கு இல்லைனாலும் நம்மளை நாமளே தடுத்துக்கிற ஒரு எண்ணம். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல எல்லா அறிவும் நம்ம கைக்குள்ளேயே இருக்கு. அப்படியும் தெரிஞ்சுக்காம இருக்கிறது நம்மளோட தேர்வு தாங்க. அறிவு தான் சக்தி, அதை பயன்படுத்திக்கோங்க. தவறு நம்பர் நான்கு, கடனை பார்த்து பயப்படுறது. எனக்கு கடன் இருந்தப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? அதை பத்தி யோசிக்காம ஒளிஞ்சுக்கிட்டேன். அந்த பிரச்சனை அங்க இல்லவே இல்லைன்னு நடிச்சேன். அது ஒரு சரியான அணுகுமுறை இல்லைங்க. கடன்கிற ஒரு பிரச்சனை நம்ம அதை கண்டுக்காம விட்டா இருட்டுல வளர்ந்து பெருசாகும். அதை சரி பண்ண ஒரே வழி தைரியமா அதை எதிர்கொண்டு ஒரு திட்டத்தோட அதை சரி பண்ண முயற்சி பண்றதுதான். தவறு நம்பர் ஐந்து, இன்னைக்கு பத்தி மட்டும் யோசிச்சுட்டு நாளைக்கு வரக்கூடிய சவால்களை மறக்கிறது. இது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். நாளைக்கு நம்ம ஆரோக்கியம், வேலை, சக்தி எல்லாமே இப்படியே இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நம்ம செலவு பண்றோம். ஆனா நண்பா, வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் இல்லை. புயல் மாதிரி கஷ்டங்கள் வரலாம். அப்போ அதுக்கு தயாராக இல்லாதவங்களோட நிலைமை சீட்டு கட்டு வீடு மாதிரி கலைஞ்சு போயிடும். தவறு நம்பர் ஆறு, மனசுல இருக்கிற வெறுமையை நிரப்ப பொருள்களை வாங்குறது. இது நம்ம ஆன்மாவையே பாதிக்கிற ஒரு விஷயங்க. எத்தனை முறை நாம விலை உயர்ந்த ஒரு சட்டை, ஒரு நல்ல போன், ஒரு பெரிய ஹோட்டல் சாப்பாட்டை நமக்காக இல்லாம மத்தவங்க முன்னாடி நம்மள பெரிய ஆளா காட்டிக்கிறதுக்காக, அதாவது ஒரு அந்தஸ்துக்காக செஞ்சிருப்போம். இது நம்ம சுயமரியாதையில இருக்கிற ஒரு ஓட்டையை பொருட்களை வச்சு அடைக்க பார்க்கிற மாதிரி. ஆனா நண்பா, அந்த ஓட்டையை இந்த மாதிரி வழியில ஒருபோதும் நிரப்ப முடியாது. தவறு நம்பர் ஏழு, ஈசி மாசாந்திர தவணைங்கிற மெதுவான விஷம். கிரெடிட் கார்டு பிரச்சனை இல்லை, அப்புறம் கட்டிக்கலாம்னு நினைக்கிற மனநிலை தான் பிரச்சனை. ஒரு பொருளை பன்னிரெண்டு மாச தவணையில வாங்குறப்போ நம்மளோட எதிர்காலத்தையே அந்த கடனுக்குள்ள அடைக்கிறோம். எதிர்காலத்துல நமக்குன்னு வேற பல தேவைகள் இருக்கும். நம்ம நம்மளோட கடந்த கால ஆசைகளுக்காக எதிர்காலத்தையும் சேர்த்து கட்டி போடுறோம். ஒரு பொருளை இப்பவே காசு கொடுத்து வாங்க முடியலன்னா அது நமக்கு இப்போதைக்கு தாங்க முடியாத செலவுன்னு புரிஞ்சுக்கணும். தவறு நம்பர் எட்டு, தள்ளுபடியில வாங்குறதால பணத்தை மிச்சப்படுத்துறோம்னு நினைக்கிறது. ஆயிரம் தடவை நானும் இந்த தவறை செஞ்சிருக்கேன். மச்சி, எழுபது சதவீதம் தள்ளுபடி. ஆமா, ஆனா அந்த பொருள் உண்மையிலேயே உங்களுக்கு தேவையா? தேவையில்லாத ஒரு பொருளை விலை கம்மியா இருக்கிறதுக்காக வாங்குறது பணத்தை சேமிக்கிறது இல்லை, அது பணத்தை வீணடிக்கிறது. இது வியாபாரிகள் நம்மள புத்திசாலின்னு உணர வச்சு நம்ம பாக்கெட்டை காலி பண்ற ஒரு புத்திசாலித்தனமான யுக்தி. தவறு நம்பர் ஒன்பது, சம்பள உயர்வுங்கிற பொறி. இது ஒரு பொதுவான சிக்கல். ஒருத்தருக்கு சம்பளம் உயரும், அவர் உடனே என்ன செய்வாரு? இன்னும் பெரிய வீட்டுக்கு மாறுவாரு, ஒரு விலை உயர்ந்த கார் வாங்குவாரு. அவரோட வாழ்க்கை தரம் உயர்ந்து செலவுகளும் கூடிடும். தனக்கு வர்ற ஒவ்வொரு அதிகப்படியான ரூபாயையும் ஒருத்தர் செலவு செஞ்சுக்கிட்டே இருந்தா அவர் வாழ்க்கை முழுவதும் அடுத்த சம்பளத்துக்காக காத்திருக்கிற ஒரு அடிமையாகவே இருக்க வேண்டியதுதான். புத்திசாலிகள் என்ன செய்வாங்கன்னா, வாழ்க்கை முறையை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த வித்தியாச தொகையை முதலீடு செய்வாங்க. தவறு நம்பர் பத்து, சௌகரியத்தையும் ஆடம்பரத்தையும் போட்டு குழப்பிக்கிறது. நாம ஒன்னும் ரொம்ப எளிமையா கஷ்டப்பட்டு வாழ வேண்டியதில்லை. ஆனா சௌகரியத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்கணும். சௌகரியம்னா குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பான வீடு, நல்ல சாப்பாடு, நிம்மதியான தூக்கம். ஆடம்பரம்னா நம்ம ஈகோவுக்காகவும் பிறர் பார்வைக்காகவும் செலவு பண்றது. சொத்து சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஆடம்பரத்தை நோக்கி ஓடுறவங்களுக்கு கடைசியில ரெண்டுமே கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறு நம்பர் பதினொன்று, எங்கே போறோம்னே தெரியாம கப்பல் ஓட்டுறது. நிதி இலக்குகள் இல்லாமல் இருப்பது. நண்பா, நமக்குன்னு ஒரு இலக்கு இல்லைன்னா நம்ம வாழ்க்கைங்கிற கப்பல் சும்மா கடல்ல மிதந்துட்டே இருக்கும். மாச கடைசியில கொஞ்சம் காசு மிஞ்சினா போதும்னு நினைக்கிறது ஒரு இலக்கே இல்லைங்க, அது சும்மா ஆசையோட மிதக்கிறது. நான் இன்னும் அஞ்சு வருஷத்துல பத்து லட்சம் ரூபாய் சேர்க்கணும், அதுக்கு நான் இப்படித்தான் முயற்சி பண்ண போறேன்னு ஒரு தெளிவான திட்டம் போடுறது தாங்க இலக்கு. குறிக்கோள் இல்லாம நாம செய்யற ஒவ்வொரு வேலையும் இருட்டுல அம்பு எய்கிற மாதிரி தான், எங்க போய் விழும்னே தெரியாது. தவறு நம்பர் பன்னிரண்டு, நம்ம எதிர்காலத்தையே கவனிக்காம இருக்கிறது. ஓய்வு கால திட்டம் இல்லாமல் இருப்பது. நம்மள நிறைய பேர் வயசான காலத்துல அரசாங்கம் நம்மளை பார்த்துக்கும்னு ஒரு நம்பிக்கையில இருக்கும். ஆனா நண்பா, அந்த நம்பிக்கை மட்டுமே போதாதுங்க. அரசாங்கத்தோட உதவி நம்மளோட அடிப்படை தேவைகளை சமாளிக்கிறதுக்கே சில சமயம் பத்தாம போகலாம். நம்மளோட வயசான காலத்தை மரியாதையோட நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு பாரமா இல்லாம வாழணும்னா அதுக்கு நமக்கென ஒரு சொந்த திட்டம் கண்டிப்பா வேணும். இப்பவே ஆரம்பிங்க. சின்ன தொகையா இருந்தாலும் பரவாயில்லை, ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். தவறு நம்பர் பதிமூன்று, என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு போரை சந்திப்பது. மாதாந்திர பட்ஜெட் இல்லாமல் இருக்கிறது.
பட்ஜெட் போடுறது சிலருக்கு ஒரு பெரிய வேலையா தோணலாம். ஆனா அதை விட மோசமான ஒரு விஷயம் இருக்கு. மாச கடைசியில கையில காசு இல்லாம நின்னுக்கிட்டு அது ஏன் தீர்ந்துச்சுன்னு கூட தெரியாம கவலைப்படுறது தான் அது. பட்ஜெட் தான் நம்ம திட்டத்தோட வழிகாட்டி மாதிரி. அது நம்ம பணம் எங்க இருக்கு, எங்க பிரச்சனை வருதுன்னு நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். அது நம்ம கையில ஒரு கட்டுப்பாட்டை கொடுக்கும். தவறு நம்பர் பதினான்கு, ஒற்றை காலில் நிற்பது. ஒரே ஒரு வருமான ஆதாரம் இருப்பது. உங்களுக்கு ஒரே ஒரு வழியில இருந்து மட்டும்தான் வருமானம் வருதுன்னா நீங்க கொஞ்சம் ஆபத்தான நிலையில இருக்கீங்கன்னு அர்த்தமுங்க. திடீர்னு அந்த வேலை போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை மொத்தமும் ஆடி போயிடும். இதுக்கு பெரு பலம் இல்லை, கவனக்குறைவு. ஒரு புத்திசாலி என்ன செய்வாருன்னா பல வழிகள்ல வருமானம் வர மாதிரி பார்த்துப்பாரு. முதலீடு, பகுதி நேர வேலைன்னு பல கோட்டைகளை கட்டுவாரே தவிர ஒரே ஒரு கூடாரத்தை நம்பி இருக்க மாட்டார். தவறு நம்பர் பதினைந்து, நம்ம முன்னேற்றத்தை கணக்கிடாம இருப்பது. நாம நம்மளோட முன்னேற்றத்தை அப்பப்ப கணக்கு பார்க்கலன்னா நாம சரியா தான் போறோமான்னு எப்படி தெரியும்? பல வருஷமா என் சொத்து மதிப்பு ஏறுதா இல்ல இறங்குதான்னு கூட நான் கவனிக்கல. ஒரு இலக்கு இல்லாம பயணம் செஞ்சுட்டு இருந்திருக்கேன். உங்க சொத்து மதிப்பை நீங்க கணக்கு பாருங்க. அது வளர்றதை பார்த்தா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதுவே கொஞ்சம் குறைஞ்சா இன்னும் சரியா முயற்சி பண்ணணும்னு ஒரு உந்துதல் கிடைக்கும். தவறு நம்பர் பதினாறு, பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு நம்புறது. பல வருஷமா பணக்காரங்க எல்லாம் கெட்டவங்க, பணத்தால சந்தோஷத்தை வாங்க முடியாதுன்னு தப்பான எண்ணங்களை தான் நம்பிட்டு இருந்தேன். இதனால பணக்காரராக ஆசைப்படுறதுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும். அதனால பணம் கையில வந்தா கூட அது ஏதோ தப்பான பொருள் மாதிரி நானே அறியாம செலவு பண்ணிடுவேன். ஆனா உண்மை என்னன்னா பணம் ஒரு கருவிங்க, அவ்வளவுதான். அது நீங்க யாருன்னு உலகத்துக்கு காட்டுமே தவிர உங்களை மாத்தாது. ஒரு நல்லவர் கையில பணம் வந்தா அவர் இன்னும் நிறைய நல்லது செய்வாரு. தவறு நம்பர் பதினேழு, வறுமையை ஒரு பெருமையான விஷயமாக நினைக்கிறது. சிலர் தங்களோட வறுமையை ஒரு பெருமை மாதிரி நினைச்சுப்பாங்க. தன்னோட கஷ்டத்தை பத்தி பெருமையா பேசி அது அவங்கள நல்லவங்களா காட்டுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இது ஒரு சரியான பார்வை இல்லைங்க. நல்லா வளமா வாழ வாய்ப்பு இருக்கும்போது கஷ்டத்திலேயே இருக்கிறதுல எந்த பெருமையும் இல்லை. அந்த நிலைமையிலிருந்து வெளியே வர்றது தான் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நீங்க செய்யற பெரிய கடமை. ஏழ்மையா இருக்கிறது தப்பு இல்லை, ஆனா அந்த நிலைமைய மாத்த முயற்சி பண்ணாம இருக்கிறது தான் நம்ம திறமைக்கு நாம செய்யற துரோகம். தவறு நம்பர் பதினெட்டு, செல்வம்ங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும் உரியதுன்னு நினைக்கிறது. பணக்காரர் ஆகிறதுங்கிறது சிலருக்கு மட்டும் பிறப்பால வர்ற உரிமை. நமக்கெல்லாம் அது கிடைக்காதுன்னு நானும் ஒரு காலத்துல நம்பினேன். ஆனா ஒண்ணுமே இல்லாம வாழ்க்கையை ஆரம்பிச்சு பெரிய ஆளா ஆன பல சாதாரண மனிதர்களோட கதைகளை படிச்ச பிறகு என் எண்ணமே மாறி போச்சு. அவங்களோட விடாமுயற்சியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போதான் ஒண்ணு புரிஞ்சது, செல்வம்ங்கிறது அதிர்ஷ்டத்தால வர்றது இல்ல, அது ஒழுக்கத்தாலும் உழைப்பாலும் தான் வருது. தவறு நம்பர் பத்தொன்பது, முதலீடு செய்ய பயந்து போய் முடங்கி கிடப்பது. பணத்தை இழந்துடுவோமோங்கிற பயம் என்ன பல வருஷமா ஒரு கைதி மாதிரி கட்டி போட்டிருந்துச்சு. நான் என் பணத்தை சேமிப்பு கணக்குல சும்மா வச்சிருந்தப்போ மத்தவங்க முதலீடு செஞ்சு அதை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, முதலீடுல ரிஸ்க் இருக்குதான். ஆனா அதை விட பெரிய ரிஸ்க் என்ன தெரியுமா? ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது தான். அது ஒரு வகையில நிச்சயமான நஷ்டம். தவறு நம்பர் இருபது, சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பது. இது ஒரு ரொம்ப ஆபத்தான சாக்கு போக்குங்க. கொஞ்சம் பணம் சேர்ந்ததும் ஆரம்பிக்கிறேன், சம்பளம் ஏறினதும் முதலீடு செய்வேன்னு சொல்றது. நண்பா, அந்த சரியான நேரம்னு ஒண்ணு வரவே வராது. நீங்க இப்பவே ஆரம்பிக்கணும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருந்து முதல் அடியை எடுத்து வைக்கிறது தான் எல்லாவற்றையும் விட முக்கியம். தவறு நம்பர் இருபத்தொன்னு, முதலீடு செய்யறது பணக்காரங்களோட விளையாட்டுன்னு நம்புறது. இந்த தவறான நம்பிக்கை தான் நிறைய பேரை ஏழ்மையிலேயே வச்சிருக்கு. முதலீடு செய்ய நீங்க ஒரு பெரிய பணக்காரரா இருக்க தேவையில்லை. நான் வெறும் சில ஆயிரம் ரூபாயில இருந்து தான் ஆரம்பிச்சேன். அது ஒரு சின்ன தொகையா இருக்கலாம், ஆனா அது ஒரு புரட்சிகரமான புதிய மனநிலையோட ஆரம்பமா இருந்துச்சு. இனி நான் பணத்துக்காக வேலை செய்ய மாட்டேன், பணம் எனக்காக வேலை செய்யும்ங்கிற மனநிலை. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கிறேன், பணத்துக்கு அடிமையா வாழ்க்கையை கழிச்சிட்டோமேன்னு நீங்க வயசான காலத்துல வருத்தப்பட போறீங்களா? எல்லாரும் பண்றாங்கன்னு சொல்லி நீங்களும் அதே பாதையில போய் அதே தப்ப செஞ்சுட்டு இருக்க போறீங்களா? இல்ல அந்த சங்கிலியை உடைக்க போற ஆளா நீங்க இருக்க போறீங்களா? தன் தலையெழுத்தை தானே மீட்டு தன் குடும்பத்துக்கும் வரப்போற தலைமுறைக்கும் ஒரு புதிய பாதையை உருவாக்குற ஆளா நீங்க இருக்க போறீங்களா? தேர்வு உங்களோடது நண்பா, உங்களோடது மட்டுமே. நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க?